வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி புதன் பகவான் கும்பராசியில் வக்ரம் பெற்றிருந்தவர் மீனராசிக்கு பெயர்ச்சியாகி மீண்டும் நீச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் திடீர் மாற்றங்கள் என்ன? புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் தற்போது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ரிஷபராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாயும், கன்னி ராசியில் கேதுவும், மீனத்தில் ராகு சுக்கிரன், சூரியன், புதன், சனி ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னர் புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அந்த வகையில் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகமாகும். செவ்வாயை போலவே புதனும் இரு ஆதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு, மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழக்கூடியவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாம். அதே போல் நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அப்படி வேண்டிக் கொள்ளும் போது வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார். அது மட்டுமில்லாமல் 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என நம்பப்படுகிறது. அந்த வகையில் ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். செவ்வாய் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. சூரியன், ராகு ஆகிய முதலிய கிரகங்கள் லாபஸ்தானத்தில் இருப்பதால பண தட்டுப்பாடு என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. செலவுகளும் கட்டுக்குள் இருக்குங்க. ராகுவினுடைய பலத்தால் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு முதலியவை உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபெறக்க இருக்குது. எதிர்பாராத பொருளாதார வரவுக்கு அமைப்பு உண்டுங்க. புதிய வியாபார ஒப்பந்தங்கள் கிடைக்குங்க. 10ஆம் இடத்தில் சனி புதன் இருப்பதால தொழிலில் புதிய யுக்திகளை கையாளுவீங்க. பகை அழியுங்க. நண்பர்களுடைய உதவி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் உண்டு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் அதிகப்படியான பணி அழுத்தம் இருக்குங்க. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். ராசியில் குரு அமர்ந்திருப்பதால எந்த காரணத்தை முன்னிட்டும் எச்சரிக்கை உணர்வை கைவிட்டு விட வேண்டாங்க. எல்லாவற்றிலும் பொறுமை மிக மிக அவசியங்க. ஏழுக்குரிய செவ்வாய் 2ஆம் இடத்தில் வக்ரகதியில் இருப்பதால குடும்ப கருத்து வேறுபாடுகளை உடனுக்குடன் களைய வேண்டுங்க. குடும்பத்தாருடன் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல இந்த ரிஷபராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் முக்கிய கிரக கூட்டணி லாபஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் ராகு ஆகிய கிரகங்கள் ஆகியவை அளிக்கும் யோக பலன்களை எடுத்து காட்டுது. இதனால இந்த புதன் பெயர்ச்சி தருணங்கள்ல ரிஷபராசினியர்களுக்கு பண பற்றாக்குறை என்பது சிறிதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. செலவுகள் என்பது கட்டுக்குள்ளே இருக்குங்க. அதே போல் எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியம் இருக்குதுங்க. அந்நிய நாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளையினுடைய பண உதவி தக்க தருணத்தில் உங்களுக்கு கிடைத்து எதிர்பாராத ஒரு முன்னேற்ற பொருளாதார முன்னேற்றத்தை உங்களுக்கு வழிவகுக்க இருக்குது. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அனைத்தையும் அடைத்து உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள அரிய ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்குதுங்க. திருமண வயதில் திருமண முயற்சிகள்ல தடங்களும் குழப்பமும் ஏற்படும். அது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லதுங்க. ஒரு வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி தற்காலிகமாக பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. பலருக்கு சொந்த வீடு அமையும் யோகம் உள்ளது என்பதையும் கிரகநிலை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தானத்தில் பலம் வாய்ந்த சனி பகவான் வலம் வருவதால் பொறுப்புகளும் பணிச்சுமையும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. சூரியன், சுக்கிரன் மற்றும் ராகு சுபபலம் பெற்றிருப்பதால் மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோருடைய ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும் விதமா அமைஞ்சிருக்குது. சக ஊழியர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் இருப்பாங்க. அதே போல புதிய வேலைக்கு முயற்சி செய்து வரும் ரிஷபராசியினருக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்துங்க. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். எளிதில் வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் கிரக நிலை கூட்டணி அமைந்திருப்பது விசேஷ யோக பலன்களை குறிக்குதுங்க. புதிய கிளை விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குது. நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு ஒத்துழைக்குங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்கும். உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்குது. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் ஒத்துழைப்பு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. அதே போல லாபம் உயர இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் மாணவ மாணவியருக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் வித்யாகாரகரான புதன் பகவான் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்கிறாரு. தருணத்துல லாபஸ்தானமும் சிறப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. இதனால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. போட்டிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. விசேஷ உயர்கல்விக்கு வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது. இந்த அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்தவரை வயல் பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய விளைபொருட்களுக்கு சந்தையில் லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. இதனால் பழைய கடன்களை அடைப்பது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எதிர்காலத்திற்கு என்று சேமித்து வைக்கக்கூடிய சூழல் மட்டும் ஏற்படுகிறதுங்க. அதே போல இந்த தருணங்கள்ல குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களுடைய மன மகிழ்ச்சிக்கு நீங்கள் ஒரு அச்சாணியாக விளங்க இருக்கீங்க. அந்த வகையில் ரிஷபராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபத்தில் நெய் சேர்த்து வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது.